பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸூவை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். வஸூவை பற்றி அல்லாஹு தஆலா கூறும் பொழுது சூரத்துல் மாயிதாவுடைய வசனத்தில் அல்லாஹ் தெளிவாக குறிப்பிடுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, ஈமான் கொண்டவர்களே, விசுவாசிகளே, இதா கும்தும் இல ஸலாத்தி, ஒருவேளை நீங்கள் தொழுகைக்காக எழுந்தால், தூக்கத்திலிருந்து விழிப்பிலிருந்து விழித்திருந்தால், இல ஸலாத்தி தொழுகையின் பக்கம், ஃபகசிலு உஜூஹக்கும் உங்களுடைய முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள், வ ஐதியக்கும் இலல் கஅப் இலல் மராஃபிகி முழங்கை வரை இரண்டு கரங்களை கைகளை கழுவிக்கொள்ளுங்கள், வம்சஹு பிரூசிக்கும் தன்னுடைய தலைகளுக்கு மசா செய்து கொள்ளுங்கள், வார்ஜுலக்கும் இலல் கஅபைன் கணுக்கால் வரை கரண்டை கால் வரை இரண்டு கால்களை கழுவிக்கொள்ளுங்கள். இதுல நான்கு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன இந்த வசனத்தில். எனவே அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த நான்கு மட்டும் ஃபர்து என்பதாக கூறுகிறார்கள். தலைக்கு கால் பாகம் மசா செய்வது ஃபர்து, முழு தலைக்கு மசா செய்வது சுன்னத்து. இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த நான்கையும் ஃபர்து என்று சொல்கிறார்கள். அதனுடன் நியத்தையும் சேர்த்துக் கொள்கிறார்கள், தர்த்தீபையும் சேர்த்துக் கொள்கிறார்கள். வஸூவிற்காக நியத்து செய்வதும் ஃபர்து, தர்த்தீபுடன், அதாவது முதல்ல ஆயத்துல எதை சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை செய்ய வேண்டும். அதாவது என்ன? ஃபக்சிலு உஜூஹக்கும் முகத்தை கழுவுதல். அதற்கு பிறகு என்ன? வஐதியக்கும் அல் மராஃபிகி இரண்டு கரங்களை கழுவுதல் கண் முழங்கை வரை. மூன்றாவது என்ன? வம்சஹு பிருஊசிக்கும் தலைக்கு மசா செய்தல். நான்காவது வார்ஜுலக்கும் அல் காபை. இந்த தர்த்தீப் இருக்கிறத வரிசை, இதுவும் ஃபர்து என்பதாக சொல்கிறார்கள். எனவே இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா அவர்களிடத்தில் ஆறு ஃபர்துகள் ஆகும். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் இந்த நான்கும் ஃபர்து. இதனுடன் மூன்று விஷயங்களை அவர்கள் கூட்டிக் கொள்கிறார்கள், அதிகப்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த மூன்று விஷயங்கள் என்ன? ஒன்று நியத். ஐந்தாவது விஷயத்தை நியத்தை செய்வது ஃபர்து மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில். ஆறாவது விஷயம் முவாலாத், பை தர்பை தோனா, அதாவது ஒரு உறுப்பு கழுவும் பொழுது அது காய்வதற்கு முன்னால் இன்னொரு உறுப்பையும் கழுவிக்கொள்ள வேண்டும். இதுதான் முவாலாத். இதுவும் ஃபர்துன்னு சொல்றாங்க இமாம் மாலிக்.
ஏழாவது ஃபர்து என்னன்னா தல்கு, நல்லா தேய்த்து கழுவுவது, முகத்தை தேய்த்து கழுவுதல், கால்களை, கைகளை, கரங்களை, விரல்களை நன்காக தேய்த்து கழுவுதல், இதுதான் தல்குன்னு சொல்வார்கள். இதுவும் ஃபர்தாக இருக்கிறது இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களும் சொல்கிறார்கள் ஏழு ஃபர்து, நான்கு ஆயத்தில் சொன்ன வசனத்தில் சொன்ன நான்கு விஷயங்கள் ஃபர்து, மீதி மூன்று விஷயங்கள் என்னவென்று சொன்னால் நிய்யத்து செய்வது. ஆறாவது விஷயம் என்னவென்று சொன்னால் அதே போன்று முவாலாத், உடனே உடனே எல்லா உறுப்புகளையும் கழுவுதல், ஒரு உறுப்பு கழுவி காய்வதற்கு முன்னால் கழுவுதல். ஏழாவது விஷயம் தல் கல்ல தர்த்தீபு ஃபர்துன்றாங்க. ஏன்னா இமாம் ஷாஃபியும் தர்த்தீப் ஃபர்துன்னு சொன்னாங்க. இமாம் ஷாஃபியுடைய மாணவர் தான் இமாம் அஹமத் பின் ஹம்பல். எனவே அஹமத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் ஏழு ஃபர்துகள், ஒன் நான்கு அல்லாஹ் சொன்ன நான்கு விஷயங்கள் வசனத்தில், ஐந்தாவது விஷயம் நியத்து செய்யறது, ஒதுவுடைய நியத்து செய்யறது. ஆறாவது விஷயம் முவாலாத், உடனே உடனே ஒவ்வொரு உறுப்புகளை கழுவுதல். ஏழாவது விஷயம் தர்த்தீப் என்பதாக சொல்கிறார்கள். எனவே எல்லா உலமா பெருந்தகைகளிடத்திலும் அவர் அவர்களுடைய கூற்றின்படி, அவர் அவர்களுடைய கருத்தின்படி ஹதீசுகள் ஆதாரமாக இருக்கின்றன. எனவே எல்லோரும் ஆதாரத்துடன் தான் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அனைத்து இஸ்லாமிய சட்டங்களை, அது ஃபிக்ஹுடைய சட்டமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, ஆதாரத்துடன் அதை தெரிந்து கொண்டு அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.